எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது black carp, அதாவது karuppu kendai meen. இதை பற்றின தெளிவான விளக்கத்தை நாம் இப்போ அருள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது என்ன ரகம் இது இப்போ பார்த்துட்டு இருக்கோம் நம்ம பார்த்தோம்ல?
இது இது பார்த்தீங்கன்னா பிளாக் கார்ப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இது அதிகப்படியாக கல்கத்தாலேருந்து இம்போர்ட் ஆகக்கூடிய ரகம். இங்கே யாரும் அதிகமாக சீடு ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல. அங்கேருந்து பெரிய சைஸு மீன்களில் மட்டும்தான் அது ப்ரொடக்ஷன் பண்ண முடியுங்கிறதுனால இங்கே யாரும் வச்சில்ல. அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம எல்லா பண்ணைங்களுக்கும் கொடுக்குறோம். இது என்ன யூஸுக்காக நிறைய பேர் இறக்குறாங்கன்னு சொன்னாக்கா, சில ஏரியில் இல்லை வெட்டு குளங்களில் ஊமச்சி அதிகமாகிடும். ஊமச்சி நத்தை இதெல்லாம் அதிகமாகும் போது குட்டையில் உள்ள சத்துக்களை இழுத்துரும். அது இந்த பிளாங்டன் சொல்லக்கூடிய அந்த சத்துக்களை பூரா அது சாப்பிட்டுட்டு மீன்களுடைய வளர்ச்சியை தடுக்கும். அதனால் மற்ற மீன்களை வந்து வளராமல் இருக்கும். அதுக்காக இதை வாங்கி ஒரு ஏக்கருக்கு ஒரு முந்நூறு நானூறு ஸ்டாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம போடுற தீவனத்தையும் டேக் ஓவர் பண்ணிக்குது, ப்ளஸ்ஸு அந்த ஊமச்சிங்களையும் சாப்பிடுது. அதை சின்ன சைஸாக வாங்கி விடும்போது பெரிய சைஸ் ஊமச்சியை சாப்பிடாதுன்னு நினைப்பீங்க. அது வந்து இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த ஊமச்சிங்கிறது. அந்த இனப்பெருக்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து சாப்பிட்டுட்டு வரும். இந்த நாலஞ்சு மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதை சின்னதுலேருந்து டோட்டலாக அப்படி காலி பண்ணிடுது, சுத்தமாலுமே காலி பண்ணிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஹார்வெஸ்ட்டில் நம்ம குட்டையே க்ளீன் பண்ணி கொடுத்துருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுவா மீன் அளவுக்கு விலை போகுது. இதோட சின்ன சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே பாண்டை ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஒரு ஆறு மாதத்துல முக்கால்லேருந்து ஒரு கிலோ தாராளமாக ரீச் ஆகிடும். வளர்ச்சியும் குறுகிய காலத்திலேயே வந்துடுது. மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட உருவம் பார்த்தீங்கன்னா பிள்ளை கண்ட மாதிரியே இருக்கும், கொஞ்சம் பிளாக்காக இருக்கும், வாய் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம டால்ஃபின் மாதிரி ஒரு அளவுக்கு வித்தியாசமாக தெரியும் வாய். மீன் நல்ல வழவழப்பு தன்மை உடையது. நத்தைங்களை பார்த்தீங்கன்னா உடச்சி சுத்தமாக எரிஞ்சிருது. அதை இருந்த தடமே தெரியாத அளவுக்கு நத்தை ஓடு மட்டும்தான் அந்த இருந்த பாண்டுங்கள்ல இருக்குது. தவிடு புண்ணாக்கியும் சாப்பிடுது, ப்ளஸ் இந்த நத்தைங்களையும் சாப்பிட்டுட்டு நல்லா வளரக்கூடிய மீன். இப்போ யாரும் அதிகமாக இது பண்ணுறதில்ல. நம்ம ஆர்டர் பேஸில் ஆர்டர் பேஸில் கேட்குறவங்களுக்கு பண்ணைங்களுக்கு பண்ணி கொடுத்துறது.
ம்.
நிறைய பேருக்கு இம்போர்ட் பண்ணி நம்ம நிறைய பேர் இது அதிகமாக இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மீனை.
கெண்டை மீன் கூட சேர்ந்து விடலாமா? ஒன்றும் பண்ணாதா?
ஆ கெண்டை கூட விடலாம். கெண்டைங்களை அடித்து சாப்பிடாது இந்த மீன். விரால் மாதிரி அடித்து சாப்பிடாது.
ம்.
விரால் மாதிரி வழவழப்பு தன்மையுடையது கெண்டை மீன் ரகம் தான் இதுவும். இது அதிகமாக இங்கே செனை வைக்கிறது இல்லை, அவ்வளோ சீக்கிரம் செனை வைக்காது. அதனால இங்கே யாரும் இனப்பெருக்கம் பண்ணல.
இந்த மீனோட மார்க்கெட் நிலவரம் எப்படின்னா இருக்கு இப்போ?
இந்த மீன்களை பற்றி மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா விரால் அளவுக்கு ரேட்டு போகக்கூடிய மீன். வாங்கி ஒரு தடவை சாப்பிட்றாங்கனாக்கா அவங்க விருப்பப்பட்டு திரும்ப வாங்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். முள் திட்டமான முள் தான், ஒன்றும் பெரிய அளவுக்கு முள் இருக்காது. வயிறு பக்கத்தில் சாதம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கம்மியாக இருக்கும் ஓரளவுக்கு. குடல் அதிகம் இருக்காது. அதனால கொஞ்சம் பீஸ் அதிகமாக வரும். நம்ம மிருகால் அளவுக்கு பில்லு கண்ட அளவுக்கு அதிகப்படியான பீஸ் விழும். ஒரு மீன் எடுத்தாலே ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் மெலிசா போட்டு ஒரு குடும்பத்துக்கு வச்சுக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும் இது. இந்த மீனை பற்றி அதிகமாக யாருக்கும் தெரியறதில்ல. அதனால கெண்டை ரேட்டுக்கே தான் கேட்பாங்க. நிறைய பேர் தெரிஞ்சவங்க அந்த ரேட்டு கொடுத்து வாங்கிக்கிறாங்க. தெரியாதவங்க அவங்க வீட்டுக்கே அதிகமாக சாப்பிடுறாங்க. முந்நூறு பீஸாக ஒரு ஏக்கர் போடும்போது அவங்களே அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அதிகமாக வெளியில கேட்கறவங்க மட்டும் ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் விற்கிறாங்க. மார்க்கெட் நிலவரம் பார்த்தா நானூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது.